Friends, welcome to Deepu kitchen. ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டான ஒரு காரசாரமான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி idli, dosa, chappathi இப்படி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா வெந்தயம், காய்ந்த மிளகாய் பார்த்திங்கன்னா நான் ஏழு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்படி காரத்துக்கு பத்தலை அப்படின்னா நம்ம சில்லி பொடி சேர்த்துக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சால்ட் எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு மல்லித்தழை எடுத்து வச்சுக்கலாம். நான் மல்லித்தழை கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒம்பது தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒம்பது தக்காளி பார்த்திங்கன்னா ஆறு பேர் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சட்னி நிறையா வந்துருங்க. இப்போ எடுத்து வச்ச திங்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ தக்காளி, காஞ்ச மிளகாய் ரெண்டையும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் ஆக்கிடலாங்க. கொஞ்சம் வலுவலுன்னு பேஸ்ட் ஆக்கணும். வேறு எதுவுமே நான் சேர்க்கலைங்க. வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் சேர்த்து அரைக்க போகிறேன். வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே போடலை. இப்போ மண் பாத்திர கடாய் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. இப்போ கடாய் காஞ்சதும் ஆயில் ஊற்றிடலாங்க. நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஆயில் இருக்கோ அந்த ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் பார்த்திங்கன்னா நான் ஏழு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அப்போ தான் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த சட்னிக்கு ஆயில் தான் ரொம்ப ஸ்பெஷல். இப்போ ஆயில் காஞ்சதும் நம்ம கடுகை போட்டுடலாங்க. அஸ் யூஷுவலாக நம்ம கடுகு தாளிக்கிறதா, அதனால தான் நான் கடுகுலாம் காட்டலை. இப்போ கடுகு வெடித்ததும் நம்ம வந்து வெந்தயத்தை சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் தான் அந்த சட்னியோட டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். வெந்தயம் போட்டிருக்க அந்த ஃப்ளேவரே தெரியாது, அந்தளவுக்கு சட்னி சூப்பராக இருக்கும். வெந்தயம் நல்லா பொன்னிறம் ஆகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்தயம் பொன்னிறம் ஆகட்டும். எடுத்து வச்ச கருவேப்பிலையை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை நான் நிறையவே போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலையும் போட்டாச்சு. எல்லாமே பொன்னிறம் ஆகட்டுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளியும் வரமிளகாய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துடலாங்க. அந்த அரைச்சி ஊற்றின பேஸ்ட்டோட நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேங்க. அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் கழுவி அதையும் ஊற்றிடுங்க. மொத்தம் ரெண்டு டம்ளர் ஊற்றணும். இந்த தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ வந்து வற்றுதோ சட்னி அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது, அப்படியே எல்லாமே ட்ரை ஆயிடணும். இப்போ நம்ம சட்னி கொதிக்கிறதுக்குள்ளேயும் சால்ட்டை சேர்த்துடலாங்க. சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது தண்ணி கொதித்து வத்திறனால கொஞ்சம் அளவாகவே சால்ட்டை சேர்த்துக்கோங்க. சட்னி பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வைக்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. சீக்கிரமாகவே வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும். இந்த சட்னி கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வெந்தயத்தோட ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா வீட்டு வாசல் வரைக்கும் நல்லா கம கமன்னு மணக்குங்க, அப்படி இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இப்போ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அந்த சட்னி எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லாவே தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லியை போடணுங்க. இப்போ கொத்தமல்லியை போட்டுடலாங்க. கொத்தமல்லியோடு சேர்ந்து அந்த வெந்தயத்தோடு கொதிக்கும் போது இன்னும் நல்லா பயங்கரமாக ஸ்மெல்லாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நீங்கள் புளியோதரை, தயிர் சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸு கூட இது தொட்டுக்க செம்மையாக இருக்குங்க. இப்போ நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கு அந்த சட்னியை பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விஷயம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது நான் நைட்டில் பண்ணனால உங்களுக்கு கலர் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது நல்லா தக்காளி ரெட் கலரில் தாங்க இருக்கும் இந்த சட்னி. நம்ம மண் பாத்திரம் யூஸ் பண்ணுறதுனால கேஸ் வேஸ்ட் ஆயிரும்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. அப்படி வேஸ்ட் ஆகாதுங்க, நம்மளுக்கு டைம் தான் சேவ் ஆகும். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அதோட ஹீட்லேயே எல்லாமே வெந்துருங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், ஆனாலும் கொதிக்குது பாருங்கள். அதுக்கு தான் முன்னாடி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடணுங்க. எப்போயுமே கிச்சனில் இந்த மாதிரி ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. டக்குன்னு நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கரண்ட்டு கட் ஆயிரும். வீக்லி ஒன்ஸ் வெந்தயத்தை இந்த மாதிரி சட்னியில் சேர்த்து சாப்பிடுங்க. நம்ம வெந்தயம் சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு, சட்னியும் சாப்பிட்ட மாதிரி. நான் இன்றைக்கி இட்லிக்கு தாங்க இந்த சட்னி அரைச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Deepu kitchen subscribe பண்ணுங்கள். Thank you so much to all.